Siragadikka Aasai சீரியல்ல ஒரு பக்கம் சீதாவோட காதல் விஷயத்த மீனா முத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் விஜயா வந்து அந்த திருட்டு நகைய தன்னோட கழுத்துல போட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட, உங்க அம்மாவுக்கு இன்னும் நான் என்னதான் பண்ணணும், நானே கடன் வாங்கி நகைய வாங்கி கொடுத்துருக்கேன், இவ்வளவு காஸ்ட்லியான கிஃப்ட் கொடுத்துருக்கேன், இப்பவும் என்னைய மன்னிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ரோகிணி மனோஜ் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமா, நீ பண்ணி வச்ச தப்பு அப்படியே உங்க அம் எங்க அம்மா உன்னை எப்படிலாம் உயர்த்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க, உன்னைய தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்க எனக்கு அப்புறம். ஆனா நீ என்ன பண்ணுன, பயங்கரமான நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட. எங்க அம்மா கிட்ட பொய் சொன்னா மட்டும் பிடிக்கவே பிடிக்காது, மன்னிக்கவே மாட்டாங்க, கொஞ்ச நாள் பொறு, கொஞ்சம் கொஞ்சமா கோபம் குறையும் அப்படின்னு நம்ம மனோஜ் ரோகிணிக்கு ஒரு பக்கம் அட்வைஸா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த ரோகிணி வந்து பாத்தீங்கன்னா மனோஜ் கிட்ட போய் வல்லு வல்லுன்னு குலைச்சிக்கிட்டே இருக்கு. சோ என்னதான் நடக்க போகுது, போக போக நம்ம ரோகிணியோட கிரைம் ரேட்டு ஏறிக்கிட்டே தான் போகுது. இப்ப இந்த திருட்டு நகை கேஸ்ல வேறையா மாட்ட போறாங்க, எப்படி மாட்ட போறாங்க அப்படிங்கறது தான் தெரியல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சீதா வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிராபிக் போலீஸ் அருணை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு வந்துடுறாங்க. இங்க முத்துவும் மீனாவும் அருணை பாக்குறதுக்காக போறாங்க. அவரும் ஸ்வீட் எல்லாமே வாங்கிக்கிட்டு தான் வந்திருக்கிறாரு. அதே மாதிரி முத்துவும் நம்ம சும்மா சும்மா போனா அது சரிப்பட்டு வராது, அதனால பழமெல்லாம் வாங்கிட்டு போலாம் அப்படின்னு பழம் வாங்க போறாரு. அது மட்டும் இல்ல, சீதாவுக்கு போன் போட்டு அவருக்கு பிடிச்ச பழம் என்ன அப்படின்னு கேட்டு கேட்டு வாங்குறாரு, ஸ்வீட் வாங்குறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது. கரெக்டா இவங்களும் கோயிலுக்கு வந்துடுறாங்க. இதோட இன்னிய episode ட முடிச்சுட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.